மாநகராட்சியில் சின்னஎலசகிரி பகுதியில் பொதுமக்கள் சிலருக்கு வந்து வாந்தி, அப்புறம் சிலருக்கு வந்து வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி இருக்கிறது தகவல் தெரிஞ்சு இப்போ மாநகராட்சியின் சார்பில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய முழுமையாக வந்து நம்ம மாநகராட்சியும் பொது சுகாதாரத்துறையும் இணைந்து வந்து முழுமையான அளவில் வந்து அந்த இதை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடாக வந்து நம்ம ஹெல்த் நர்சஸ் மூலிமா, அர்பன் ஹெல்த் நர்சஸ் அண்டு அவங்களோட டீம் மூலிமா வீடு வீடாக சர்வே பண்ணிவிட்டு வீட்டில் யாருக்காவது இது இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மருந்து மாத்திரைகள் அளவு கொடுத்துட்ருக்கோம். போதுமான அளவு தண்ணியில் வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணிகளில் வந்து ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா, அவங்களோட வீட்டில் ஏதாவது கண்டாமினேட் ஆகிருந்ததுன்னா அதை வந்து க்ளீன் பண்ணுற வரல எல்லா வீடுகளுக்கும் வந்து வரிசையாக ப்ளீச்சிங் பவுடர் கொடுத்து அந்த இதில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக வந்து நம்ம இப்போ பொழுதுமாக வந்து வாட்டர் லாரி மூலிமா வந்து நம்ம வந்து ஒரு 5 லாரி வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இங்கே வந்து மருத்துவ முகாம்கள் வந்து அமைக்கப்பட்டு நம்ம வந்து டாக்டர்ஸ் வந்து 8 டீம்ஸ் வந்து இங்கே இது பண்ணியிருக்காங்க. 8 டாக்டர்ஸ் வந்து இங்கே போட்டுட்டு அவங்களோட கீழே ஸ்டாஃப் நர்ஸு, ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் போட்டு அவங்க வந்து இந்த மக்களுக்கு தேவையான சிகிச்சைகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. பொதுமக்கள் வந்து தண்ணியை வந்து காய்ச்சி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னும் கை கால்களை இது வந்து கழுவுறது, கைகளை வந்து சுத்தமாக வந்து கழுவக்கூடிய டெக்னிக்ஸை பயன்படுத்தி சுத்தமாக வந்து கழுவணும் அப்படின்றது கேட்டுக்கிறோம். எப்பயுமே வந்து பொதுமக்கள் அது வந்து ஆர்ஓ வாட்டராக இருந்தாலும் கேன் வாட்டராக இருந்தாலும் சரி, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு எபிசோடில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு தடவை வந்து வாந்தி வந்திருக்கோ இல்லை வந்து லூஸ் ஸ்டூல்ஸ் வயிற்றுப்போக்கு மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் சம்மந்தமான பிரச்சனைகளை உடனடியாக வந்து இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ முகாம்கள் வந்து நமக்கு இலவச மருத்துவ முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம். இங்கே டாக்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள வந்து அப்ரோச் பண்ணிவிட்டு உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு கேட்டுட்டு இருக்கோம். இது வந்து ப்ரொஃபலாக்டிக் ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். அவங்களோட இடங்கள்லையும் பொதுவான இதுலேயும் வந்து பொதுமக்கள் வந்து சுத்தமாக வச்சுருக்கணும் அப்படின்ட்டு வந்து மாநகராட்சி சார்பாக கேட்டுக்கிறோம்.
சார், இது வரைக்கும் எத்தனை பேர் வந்து உள்நோயாளிகளாக இருக்காங்க? பாதிப்பட்டவங்க எவ்வளோ பேர்?
சார் வந்து இப்போ மைல்டு இருக்கக்கூடிய அட்மிஷனாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இதாக இருக்குது. நேற்று ஒரு 27 பேர், இன்றைக்கி வந்து காலையிலேருந்து ஒரு 14 பேர் இருந்திருக்காங்க. அவங்க வந்து மைல்டுக்கு இதில் தான் இருக்காங்க. எல்லா கேஸும் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்காங்க. பட் மக்களுக்கு வந்துட்டு ஒரு ஐவி ஃப்ளூயிட் இது மட்டும் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டில் வந்து இருக்காங்க. இன்றைக்கி வந்து அதில் வந்து 10 கேஸ் வந்து இப்போ டிஸ்சார்ஜ் ஆகிருக்காங்க சார். தொடர்ந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வராங்க. நேற்றுலேருந்தே வந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வராங்க.
டேங்குலேருந்து வந்து தண்ணி தான் இந்த மாதிரி ஆகுதா?
இல்லை சார், அந்த மாதிரி வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. நம்ம வந்து இதுவும் சாம்பிளும் டெஸ்ட் எடுத்து அனுப்பிட்டு இருக்கோம். பட் அந்த மாதிரி இதில் வந்து வாய்ப்புகள் இல்லை. வந்து இருந்தாலும் நம்ம ரிப்போர்ட் வந்த வாட்டி அதை நம்ம பார்க்கலாம் சார்.
இப்போ டேங்க் பைப்புங்கெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு மாதிரி இருக்குது.
சார் அது வந்து பொதுமக்கள் வந்து சிலது வந்து இந்த இடத்துல எங்களுக்கு அந்த பைப்பு இது லைனை மாற்றி தரணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் வந்து அந்த பைப் லைனை வந்து நம்ம மாற்றி பண்ணிட்டு கொடுத்துருக்கோம் சார். அதில் வந்து ஆக்சுவலாக உடஞ்சது அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த லைனுக்கு மேலே வந்து இப்போ இதாகுது அப்படின்னு சொன்னாங்க. அது ஸோ அதை மட்டும் மாற்றி தர்றது.
ஒட்டுமொத்த பைப்பும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக போட்டோம்.
இல்லை சார், அது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்து நம்ம பொதுமக்கள் கேட்டதுனால அந்த ஒரு பர்டிகுலர் மட்டும் தான் பண்ணுறோம். ஒட்டுமொத்த அமைப்பு இல்லை சார்.
இது குறிப்பாக அந்த அம்பேத்கர் நகர் பகுதி மட்டுமா இல்லை மற்ற பகுதிகளெல்லாம் அந்த மாதிரி பாதிப்பு இருக்கா சார்?
இல்லை சார், இது வந்து ஒரு அம்பேத்கர் நகர்லேயும் ஒரு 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 வீதியில் மட்டும்தான் சார் வந்து இந்த ஒரு இஷ்யூ இருக்குது. அண்ட் வந்து ஸ்போராடிக்காக இன்னொரு ஒரு ரெண்டு இடத்துல வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒரு ரெண்டு இடத்துல இருக்குது. பட் வந்து அம்பேத்கர் நகர் வந்து மொத்தமாக இந்த வார்டு முழுவதுமெல்லாம் கிடையாது. ஒரு அம்பேத்கர் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஒரு 50 வீடு 60 வீடு தான் இருக்கும். அதில் வந்து ஒரு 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 ஸ்ட்ரீட்டில் மட்டும்தான் வந்து அந்த இஷ்யூஸ் இருக்குது. பட் மற்றபடி அந்த பக்கமாக பெருசாக ஒன்றும் கிடையாது. முன்னாடி வந்து ஒரு ரெண்டு ஏரியாவில் வந்து ஸ்போராடிக்காக ஒன்று ரெண்டு கேஸ் இது வந்திருக்கு. அந்த கேஸை வந்து நம்ம அட்மிட் பண்ணிருக்கோம்.
சாம்பிள் அனுப்பிச்சிருக்கிறோம். அது அது எப்போ கிடைக்கும்? டீட்டெயில்
அது இன்னைக்கு நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலைல வந்துடும் சார்.
கோயம்புத்தூர்.
சார், இதுல ஒரு பெண் இறந்ததா சொல்லப்படுறாங்க, எப்படி சார்?
இல்லை சார், அது வந்து எதுவும் இதுவரையிலும் ப்ரூவ் இது கிடையாது. அவங்க வந்துட்டு ஆக்சுவலி முந்தானத்து வந்து இதாக இருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் இந்த மாதிரி எதுவும் இல்லை. அது வந்து என்கொயரி இது நடந்துகிட்டு இருக்கு சார். நடந்து வந்து சொல்லி.
இந்த பகுதி மக்கள் அந்த தண்ணி குடிச்சு தான் அந்த லேடிஸ் இறந்தாங்க. வெளி மாவட்டத்துலேருந்து வந்து எங்கள் ஊரில் குடியிருக்கிறாங்க, இந்த தண்ணி குடிச்சு தான் இறந்ததா வந்து இந்த பகுதியில் உள்ள மக்கள் வந்து சொல்றாங்க.
இல்லை சார், அது வந்து நம்ம தான் தண்ணியால் இதுன்றதை நம்ம டெஸ்ட் எடுத்து அனுப்பிட்டு இருக்கோம். பட் அது வந்ததுன்னா நம்ம அது வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்துக்கலாம் சார். பட் இது வரலும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
இது வரைக்கும் அந்த டேங்கே வந்து கிளீனே பண்ணல அப்படின்ற மாதிரி இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க சார். சுகாதாரத்துறை வந்து முறையா வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி இப்பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை சார், நம்ம வந்து தொடர்ந்து வந்து மாதக்கணக்கில் வந்து எல்லா இடத்துலையும் நீங்கள் மேபி நோட் பண்ணியிருக்கலாம், பொதுமக்களும் தெரியும், இல்லை வந்து தண்ணி லாரி சப்ளை பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம குளோரினேஷன் செக் பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் வந்து மாதக்கணக்கில் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்கும். அதுக்கான ரிப்போர்ட்ஸ் வந்து ரெகுலராக மாநகராட்சியில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து நம்ம sanitary inspector, sanitary supervisors and வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் மூலிமா வந்து எல்லா ஏரியாலையும் வந்து நம்ம குளோரினேஷன் செக் பண்ணிருக்கலாம். மேபி நீங்களே வந்து பார்த்துருக்கலாம். ரோட்டில் வந்து நம்ம போகக்கூடிய ப்ரைவேட் லாரிஸ் சப்ளை முதற்கொண்டு தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு மேலாகவே வந்து நம்ம மாதக்கணக்காகவே வந்து நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், வந்ததுலேருந்து செக் பண்ணிட்டு தான் அனுப்பிட்டு இருக்கோம். ஈவன் ப்ரைவேட் வந்து இருக்கக்கூடிய குளோரினேஷன் இதையும் வந்து நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து அனுப்புகிறோம். குளோரினேஷன் சொல்லிட்டு என்ஷூர் பண்ணிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அது இந்த இது நடவடிக்கை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு தான் சார் இருக்கு.
இப்போ நேற்றுலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் ஆயிருக்கு. இது கட்டுப்படுத்துறதுக்கு எவ்வளோ என்னென்ன
இல்லை சார், அதான் மக்களுக்கு பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் போதிய அளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். தண்ணி இதெல்லாம் மாற்றி இது பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து டேப்லெட்ஸ் கொடுத்துருக்கோம், மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்திட்டு இருக்கோம் சார். இது அவ்வளோதான் சார். இது நாளைக்கு இது பொதுமக்கள் வந்து அந்த தண்ணியை வந்து பழைய தண்ணியை எதுவும் இது பண்ணாமல் வீட்டில் அவங்க வீட்டில் ஏதாவது இருக்கிறது எல்லாத்தையும் பாத்திரங்கள் எல்லாம் சுத்தமாக பயன்படுத்தி இது பண்ணி வச்சா நாளைக்கு நாளைக்கு நம்ம வந்து ஒரு 1 or 2 டேஸில் வந்து இது பண்ணிடலாம் சார்.
சார்? ஜிஹெச்லையும் சரி இங்கேயும் சரி தேவையான பணியாளர்கள் இப்போ இருக்கிறாங்களா இல்லை எக்ஸ்ட்ரா நம்ம கேட்டு?
சார் அடிக்குவேட்டாக இருக்காங்க சார், அடிக்குவேட்டாக இருக்காங்க. எல்லாத்துலையும் போஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பின்னாடியே பார்க்கலாம், இங்கே வந்து நம்ம வந்து ஒரு 50 நர்ஸுங்க வந்து இருக்காங்க. என்னோட கண்ட்ரோல் ஆக்டிவிட்டீஸில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
பண்றாங்கப்பா.
ஓகே.